வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து யாருமே, அதாவது இப்போ பொதுவாக சுயமாக யாருமே எதுவுமே பேச முடியலை. ஏன்னா இந்த ஊடகமும் சரி, அதே மாதிரி மற்ற சமுதாயமும் சரி, இந்த தேவரினம் முக்குலத்தோரை வந்து ஒரு கிழுக்கிற மாதிரி இப்போ நினச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து எட்டு நிமிஷம் முப்பத்தாறு செகண்ட் பேசியிருக்காரு. அமைச்சர் மூர்த்தி முக்குலத்தோர் கல்வி அறக்கட்டளை சார்பாக ஒரு விருது வழங்கும் விழா நடத்தியிருக்காங்க. அதுக்கு சிறப்பு விருந்தினராக அவரை கூப்பிட்டு ஒரு அமைச்சர், ஒரு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ, ஒரு அமைச்சர்னு சொல்லி அவரை கூப்பிட்டு பேச சொல்லியிருக்காங்க. சிறப்பு விருந்தினர் கலந்து பேசியிருக்காரு. அப்போ பேசையெல்லாம் அவர் பெருசாக ஒன்றுமே பண்ணலை. அவர் அவர் சா சார்ந்த சமுதாயத்துக்காக எதுவுமே பேசவே கிடையாது. என்ன சொல்லியிருக்காரு, அந்த காலம் அமைச்சராக இருந்தால் போதும், அமைச்சரை வச்சு ஒரு வேலை வாங்கிடலாம், ஒரு இதெல்லாம் இல்லை இல்லை இப்போ வந்து படிப்புக்குத்தான் முக்கியத்துவம், எல்லாரும் படித்து முன்னுக்கு வர பாருங்க, படித்தாத்தான் வேலை வெட்டி கிடைக்கும், இந்த சிபாரிசு இல்லை இனிமேல்லாம் அப்படிலாம் நடக்காது, நானே நினச்சா கூட அது பண்ண முடியாது, ஏன்னா நான் வந்து ஒரு பொது வாழ்வில் இருக்கேன், சமுதாயம் சார்ந்து நான் செயல்பட முடியாது, ஏன்னா நான் வந்து திராவிட கட்சியில் இருக்கிறதுனால சமுதாயம் சார்ந்து எந்த இதுவுமே நான் செயல்பட முடியாது, ஏன்னா எல்லாம் ஆண்ட பரம்பரைகள், ஒரு காலத்தில் ஆண்ட பரம்பரைகள், இன்னைக்கு இப்போ நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்றத அவர் யதார்த்தமாக அவர் பேசியிருக்காரு. இது ஒரு பெரிய பிரச்சனையை ஆக்கி, ஏன்னா யூடியூப்ல அதில் இதுலண்டு யூடியூப் எல்லாத்துலேயும் பெருசாக கொண்டு வந்து கடைசியில் மூர்த்தி அவர்கள் ஜாதியை பற்றி பேசிட்டாரு, அவங்க ஜாதிக்காக தூக்கி பிடிச்சிட்டாரு, ஜாதிக்காக என்ன வேணாலும் ஜீவன்றாரு. கடைசியில் அந்த வீடியோவை பார்த்தா அவரே சொல்லிட்டாரு, அவருக்கு இன்னைக்கு யூடியூப்ல அதாவது ஒரு வீடியோ வந்து எதில் எடுத்து பார்க்கலன்னு சொல்ல தெரியாம அமைச்சர் மூர்த்தியே சொல்றாரு, நான் பேசினேன் கேசட்டை வேண்டாம் உங்களுக்கு தாரேன். எப்ப அந்த காலத்துக்கு போறாரு அவர் பாவம், கேசட்டை தாரேன்னு அவர் சொல்றாரு. ஆனா அந்த ஒரு முப்பது செகண்டு அந்த ஆண்ட பரம்பரை அப்படின்றத மட்டும் கொண்டு வந்து அந்த ஒரு முப்பது செகண்டை என்னென்ன இவங்கனால ஜோடிக்க முடியுமோ ஜோடிச்சு போட்டாங்க. சரி, அதை ஏத்துக்கலாம். ரெட்டியார் சங்கம் மாநாடு நடக்குதுங்க. ஏன்னா நான் கூட சமீபத்தில் நேற்று தான், சமீபம் கூட சொல்ல முடியாது, நேற்று தான் அந்த வீடியோவே பார்த்தேன். அதுல ரெண்டு அமைச்சர், ரெண்டு அமைச்சர் ரொம்ப தரமா பேசியிருக்காங்க. ஏய், நீ ரெட்டியார்னு மட்டும் சொல்லு, உனக்கு முதலிடம், நம்மதே இனிமேல் எல்லாமே. எப்படி நம்மதே இனிமேல் எல்லாமே, ரெட்டியார் இல்லாம தமிழ்நாடே கிடையாது. மற்றவங்கள சும்மா இல்ல. அன்னைக்கு சோறு சுடு சோறு வேணும்னா ரெட்டியார் வீட்டுக்கு போகணும் சொல்லுவாங்க. நம்ம தாண்டா பெரிய ஜமீன் அந்த காலத்தில் நம்ம தான் இந்த அது எப்படி சொல்றது எனக்கு தெரியல. அதை கேட்டுட்டு ரெண்டு பேரும் பேசுறத கேட்டுட்டு எனக்கே இப்படிலாம் பேசியிருக்காங்களான்றது பெரிய இதாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம சாட்டை துரைமுருகன் வேற அதை எடுத்து போட்டிருந்தாப்புல என்ன, அதையும் பார்த்தேன். இவரே இந்த சமுதாயத்தில் நான் பிறந்திருக்கேன், இருந்தாலும் என்னால் என்னால் எதுவும் செய்ய முடியாது. நீ படித்து கல்வியில் இதில் முன்னேற்றம், அதாவது அறிவில் நீ முன்னேறினாத்தே, கல்வி அறிவில் நீ முன்னேறினாத்தே உனக்கு வேலை கிடைக்கும்னு இவர் புதுவுடமையாக பேசியிருக்கிறது தவறான். நாங்கள் ஜாதிக்காகவே இருக்கோம், நாங்கள் அமைச்சராக இருக்கிறது உங்களுக்கு பெருமை, எங்களை அமைச்சராகவே நாங்கள் இருப்போம், நாங்கள் அமைச்சராக இருக்கிறது உங்களுக்கு பெருமை, எங்ககிட்ட வா. ஏய், சாதாரண நீ விவோட்ட பியூன் வேலைக்கு போய் எந்த கேஸையும் முடிக்கலாம். இது எங்கடா போனீங்க இத்தனை பேர், இத்தனை ஆண்டா எங்கே போயிருந்தீங்க? திருச்சியிலேருந்து ரெண்டு அமைச்சரும் பேசுனதை ரெட்டியார் சமுதாயத்துக்காக அவங்க பேசியிருக்காங்க. அதை ஏன் இன்ன வரைக்கும் நீங்கள் வெளியில் பேசலை வைக்கலை? ஒரு முக்குலத்தோர் கல்வி அறக்கட்டளை சார்பில் நடந்த ஒரு விழாவில் சிறப்பு விருந்தினராக ஒரு அமைச்சர் போய் நடந்து சிறப்பு விருந்தினர் கலந்து கொண்டு அவர் போய் பேசியிருக்காருன்னா ஏதோ ஒரு பெரிய தேச குத்தமா தேச துரோகமா எடுத்து பேசணும். நீங்க ரெட்டியார் சமுதாயத்துக்காக அவ்வளவு பேசியிருக்காங்க. யூடியூப்ல வேணும்னா போய் எடுத்து இருக்கக்கூடிய வீரர்களே பாருங்க. என்ன இதுல ஜாதி வெறியர்களாம், யாரு தேவரினம் வந்து ஜாதி வெறியர்களாம் இருக்க தே தேவரின மக்களுக்கும் மாற்று சமுதாய மக்களுக்கும் பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கீங்க. நல்லா பாக்கல நீங்க தான் பூராமே ஜாதி அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்க ஆளுங்க பூரா சும்மாவே இருந்திருக்காங்க. நான் தேவமாறு பூராமே சும்மாவே இருந்திருக்காங்க. முக்க அதாவது முழுக்க முழுக்க ஜாதி அரசியல் பண்றது பூராமே இப்ப திராவிட கழகத்துல யாரு என்னன்றது நல்லா தெரியுது. தேவமாரெல்லாம் சும்மாதான் அரசியல் இருக்குது. உண்மையிலேயே நாங்க அது ஒரு மூர்த்தி சொன்னது மாதிரி சும்மா என்ன வேணாம், ஒரு முப்பது செகண்ட் வீடியோவை எவ்வளவு ஒரு இதா நீங்க எவ்வளோ ஒரு இதாக நீங்கள் அதை ஜோடிச்சு ஒரு அமைச்சர் அவர் என்ன பேசியிருக்காருன்னு முழு வீடியோவை போடாமல் நீங்கள் அந்த முப்பது செகண்ட் வீடியோவை போட்டு ஒரு மனுஷனை என்னென்ன நிலைமை கொண்டு வந்துட்டீங்க. பாவியா. ஜாதியை வச்சு மீடியாவும் நடக்குதுண்டில, இப்போ யூடியூப் சேனலும் நடக்குதுண்டில. இந்த யூடியூப் சேனலில் மீடியாவில் இது ஒரு பெரிய பேசும் பொருளை வந்துச்சு. நான் கூட அப்படியா பேசிட்டாரு, ஆண்ட பரம்பரண்டா சொல்லிட்டாருடா. கடைசியில் பார்த்தா தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழன் ஆண்டாரு, வீரபாண்டிய கட்டபொம்மை ஆண்டாரு, வேலுநாச்சியார் ஆண்டான்னு இருக்காரு அவரு. ஜாதி எது எதுலையும் கொண்டு வந்து எது எதுலையும் திணிக்க பாக்குறீங்க. அப்ப ஒரு மணி அப்ப என்னதே பேசணும் சொல்லுங்கப்பா. யார் யாருக்கு எங்கெங்க எரியுதோ பூரா வந்து சொல்லுங்க, அப்படியாவது பேசி தொலைகிறோம். உண்மையிலே இந்த தேவர் சமுதாயத்தை நீங்க பூராமே சும்மா கிடக்க, அதாவது நான் ஓப்பனாவே சொல்றேன், சும்மா கிடக்க தேவர் சமுதாயத்தை நீங்க வந்து தட்டி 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 உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா கொந்தளிக்க போறேன் பூரா. வேணாம். தேவர் என்ன இன்னைக்கு வந்து ரொம்ப அமைதியான முறையில் கல்வியிலேயே அதவே பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வைக்க, அவவே நல்ல வேலைக்கு போகணும்னு சொல்லி எவ்வளவோ மாற்றங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து சமுதாய முன்னேற்றம், சமுதாயம் முன்னால் வரணும், சமுதாய மக்கள் முன்னேறணும்ன்ற ஒரே நோக்கத்தோட எங்கள் தலைவர்லாம் இன்னைக்கு தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் நிறுவன தலைவர் சட்டநாயகன் ஊசிலை சிங்கம் சங்கிலி அவர்கள்லாம் முழுக்க முழுக்க சமுதாயத்துக்காகவே பாடுபட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் வேணும். இன்னைக்கு திராவிட அரசியல், அதாவது திராவிட மாடல்ன்றது திராவிட மாடல்ன்றது இதுதான். மக்கள் நல்லா அதாவது தெளிவாக புரிஞ்சுக்கங்க. சமுதாயம் ஜாதி இல்லாமல் எதுவும் இல்லைன்றத எடுத்துக்காட்டு இந்த திருச்சியில ரெண்டு ரெட்டியார் சமுதாய அமைச்சர்கள். இதெல்லாம் அவர் அமைச்சர் மூர்த்தியை குறை சொல்லிட்டாங்க. ரெட்டியார் சமுதாயத்து அவங்க சொல்றதெல்லாம் ரெட்டியார் சமுதாயம் நீங்க சொல்லுங்க போதும். உனக்கு முதல் சிகப்பு கம்பளம் பிரித்து உனக்கு வரவேற்பு கொடுத்து பெஞ்சில உட்கார வச்சு உனக்கு வேலையை வாங்கி கையில கொடுத்து உன்னைய சமுதாயத்தை நாங்கள் முன்னேற்றுவோம். நாங்க ரெண்டு பேரும் அமைச்சரா இருக்கையிலே நீ பூராமே அனுபவிச்சுக்க, சம்பாரிச்சுக்க, பொழைச்சுக்க. அன்னைக்கு பிள்ளைக்கு சோறு வாங்கணும்னா நம்ம வீட்டுக்கு வரணும், ரெட்டியார் வீட்டுக்கு தான் வரணும். அப்ப எல்லாம் கஞ்சி இல்லாம கிடந்தாங்களா? சோறை யாருமே பார்க்கலையா? இன்னையா கால கொடுமையா இருக்கு உங்க பேச்சுக்கெல்லாம் கேட்கல.
காலையில நாங்களாம் எனத்தை பேச ஒண்ணுமே தெரியல. இது திராவிட மாடல்ன்றது இதுதான். அப்ப தமிழக முதல்வர் வந்து இதெல்லாம் எதுவுமே கண்டுக்கிற மாட்டாரு. அமைச்சர்கள்லாம் பேசுறது அவரே சொல்லிட்டாரு, விடிஞ்சா என்ன பிரச்சனை வருதுன்னு எனக்கே தெரியல. இந்த அமைச்சர்கள் இந்த எம்எல்ஏக்கள் பண்றதெல்லாம் நினைக்கல, விடிஞ்சா எந்திரி விடிஞ்சு எந்திரிச்சா என்ன பிரச்சனை வருதுன்னு எனக்கே ஒன்றும் தெரியல அவர் தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களே சொல்லிட்டாரு. அதனால தேவரின சமுதாய மக்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. உன் சமுதாயம் உன் சமுதாயத்தை என்னைக்கு நீ தூக்கி பிடிக்கிறியோ அன்னைக்குத்தான் நீ வாழ்க்கையில முன்னேற போற. கல்வியிலையும் சரி, ச செல்வத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, உன் ஜாதியை நீ தூக்கி பிடிச்சு போ. ஏன்னா உன் சமுதாய தலைவர் பின்னால போ. ஏன்னா ஒற்றை தலைமை கேட்க முத பழகிக்குங்க. ஏன்னா இப்ப பத்து தலைவர் இருக்காங்கன்னா அந்த பத்து தலைவர்ல யார் நல்ல தலைவர்னு உங்களுக்கே தெரியும். அந்த பத்து தலைவர் பின்னால போங்க. என்ன இப்போ பேருக்கு நாலு நாலு பேர் போய் சமுதாயத்தை சீரழிக்காதீங்க. தேவர் என்ன முன்னேறணும்டா நீங்க எல்லாருமே ஒரு குடையின் கீழ் செயல்பட்டாதான் அது முடியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம இதில் எந்த தலைவரையும் நான் குறை சொல்ல விரும்பலை. எனக்கு தெரிந்து ஒரு பத்து தலைவர்கள் சுயமா சிந்திச்சு சுயமா சமுதாயத்துக்காக போராடிக்கிட்டு இருக்க தலைவர்கள் பத்து தலைவர்கள் இருக்காங்க. அந்த பத்து தலைவர்கள் பின்னால் நின்று அந்த பத்து தலைவர் ஒன்றா இணைஞ்சு வேலை பார்த்தாலே போதும், இந்த தமிழகத்தை மீண்டும் தேவரினம் ஆள முதல்வர் சீட்டில் உட்கார்றதுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் இல்லை, தொண்ணூத்தெட்டு பெர்சன்ட் இல்லை, நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த தலைவர்கள் முதல் ஒன்றா கூடணும், நமக்குள்ள ஒற்றுமை வேணும். பாருங்க, மாற்று சமுதாயம்லாம் எப்படி இருக்கு. இன்னைக்கு அமைச்சர் மூர்த்தி அவர் நம்ம சமுதாயத்துக்கு எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு போனதை அதை பெருசாக்கி தேவர் சமுதாயத்தை செய்யறது மாதிரி தேவர் சமுதாயத்தை நான் பண்ணுவேன்றது மாதிரி சொன்னான்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டாங்க. கடைசியில் அவர் பேசின அந்த எட்டரை எட்டரை நிமிஷம் வீடியோ பார்க்கையில் உங்களை நான் எதுவுமே செய்ய முடியாது, நான் உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது, எங்களையெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் அந்த கால அமைச்சர்கள் பார்த்து வேலை வாங்கி கொடுக்குறது செய்யறது, இப்போ எல்லாம் எவனுக்கு எதுவுமே நாங்கள் செய்ய முடியாது, நீ படித்தா நீ வாழ்க்கையில் முன்னேறிக்க. பதினஞ்சு பேர் வச்ச ஆரம்பித்த அந்த முக்குலத்தோர் அறக்கட்டளை வந்து இன்னைக்கு நானூற்றம்பது பேரோட இருக்கு, எனக்கு பெருமையாக இருக்கு அவர் பேசியிருக்காரு. இதெல்லாம் பார்த்து தேவர் இனமே விழித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கான சமுதாய தலைவர்கள் பின்னால் நில்லுங்கள், திராவிட கட்சிகள் பின்னால் போகாதீர்கள் என இரு கரம் கூப்பி அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.